அவர் இன்னும் முழுமையாக மனம் திறக்கவில்லை இப்போது கூட அவர் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்பதை கூட வெளிப்படையாக சொல்லவில்லை பழைய மூத்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிறார் யார் அந்த பழைய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் என்பதை ஏன் வெளிப்படையாக சொல்ல தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது மனம் திறந்து பேசுவேன் என்று அறிவித்துவிட்டு முழுமையாக மனம் திறக்க ஏன் தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணிக்கு கெடு கொடுத்திருக்கிறதுனால இன்னைக்கு செங்கோட்டையன் பேசியிருக்காரு ஓபிஎஸ் வெளியில் வந்துட்டார் வெளியில வந்துட்டாரு இன்னும் யார் யார் வெளியே வர போறாங்கன்னு தெரியல அது மூழ்கின்ற கப்பல் அந்த கப்பலில் ஏறினால் முழுகி விடுவோம் என்று ஒவ்வொருவராக ஒரு ஒரு காரணங்களை சொல்லி வெளியே வருகிறார்கள் ஆனா அதை சொல்லிட்டேன் பாருங்க அவங்க நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம் அறுபத்தி ஐந்து வரை தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி மிகப்பெரிய மனிதர்கள் இருந்த ஒரு கட்சியில இன்னைக்கு அண்ணன் செல்வப் இருக்கிறார் பல இடத்துல நான் பேசியிருக்கேன் குற்றம் சாத்தி இருக்கின்றேன் பேசியிருக்கேன் இன்னைக்கு அவர் அவர் கட்சியை வளர்த்துறதை பத்தி பேசுறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்படி இருக்கு பாரதிய ஜனதா கட்சி அப்படி இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இருக்கு அதிமுக இப்படி லைவ் இருக்குறதா அதனால செல்வப் பிறந்த என்ன காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துல அந்த எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை நடக்கக்கூடிய டிபேட்ல தினமும் பங்கேற்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஏன்னா அதுக்கு தான் அவர் லாயக்கா இருக்கிறார் அவர் பேசுறது இப்படியாங்க நான் பேசுவாங்க அதிமுக சொல்றாங்க அந்த கட்சி அவங்க பாத்துக்குவாங்க பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தா அவங்க பாத்துக்குவாங்க வெளியே இருந்து ஏன் இவர் பதறி கொண்டிருக்க வேண்டும் ஏன்னா அவருடைய கப்பல் மூழ்குது அந்த கூட்டணி தோற்குது என்பது அவருக்கு தெரியும் அதனால வெளியே இருந்து காங்கிரஸ் கட்சி பதறி கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு செல்வ பெருந்தகவருடைய குரல் எப்படின்னா ஸ்டாலின் அவருடைய குரலா மாறிடுச்சு எப்படி இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் இப்படி ஆய்விட்டது என்று நான் வருத்தப்படுகின்றேன் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காங்க

என்டிஏ கூட்டணியில் இன்றைக்கி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது அதனுடைய ஒரு தலைவர் பேட்டி கொடுத்துருக்குறாங்க அந்த கட்சியில் தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்க முடிவெடுப்பாங்க வெளியே இருந்து இவங்க எல்லாம் பதறாங்கன்னு என்ன தெரியுது நாங்கன்னா எங்கள் அப்பா என் குதிரைக்குள் நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க அதாவது எங்கள் அப்பா வந்து குதிரைக்குள் இல்லைன்னா நான் ஒழிச்சு வைக்கல அப்படின்னு இன்னைக்கு இவர்களாகவே பதற்றத்தில் தமிழகத்தில் நிச்சயமாக திமுக தலைமையில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சி நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் வராது என்பது இந்த பதற்றத்தின் மூலமா எனக்கு தெரியுது அண்ணன் திருமாவளவனைய பதற்றம் அண்ணன் செல்வப் பதற்றம் நமக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்குதுன்னா அவங்க பதற்றத்தில் இருக்காங்க வெளியே என்ன நடக்குது அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது என்ன நடக்குது ஆனால் இது வலிமையாகத்தான் இருக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லை இன்னும் ஏழு எட்டு மாத காலம் இருக்கிறது நடக்கும் பொழுது எல்லாம் நன்றாகத்தான் நடக்கும்